மக்களுடன் முதல்வர் திட்டம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பின்படி ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டம் இரண்டாம் கட்ட முகாம் இன்று புதன்கிழமை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் குவாகம் ஊராட்சி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றதில் சட்டமன்ற உறுப்பினர் காசோ கா கண்ணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் வட்டாட்சியர் ராஜமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் கஸ்தூரி, ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் கலியபெருமாள், ஆண்டிமடம் வேளாண்மை அட்மா குழு தலைவர் க தர்மதுரை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கோகிலா காமராஜ், ஆனந்தி அன்பழகன், தங்க ராமசாமி, மேகலா சக்திவேல், சரஸ்வதி பன்னீர்செல்வம் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.